இந்த வீடியோவை வழங்குவோர் ஜே ஜே கோல்ட்.
நீங்கள் அடகு வைத்த பழைய நகையை மீட்டு அதை நாங்கள் மார்க்கெட் விலைக்கே பெற்றுக்கொள்வோம். Call four eight five eight four eight five eight.
Kalakkal cinema நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இப்போ என் கூட ரொம்பவே ஸ்பெஷலான ஒரு பர்சன் இருக்காங்க. ஸோ யாரு அப்படின்றது பார்த்துடலாம். Yes, let's welcome Sakshi Agarwal.
क्या रे इंटरव्यू क्या Sakshi ஒத்தல நிக்கல தில் இருந்தா எவ்வளோ கொஷின்ஸ்னாலும் கேளுங்களே. ரஜினி சார் உடைய ஃபேமிலியில I'm important part of the family. என்ன சார் இந்த பொண்ணு பார்க்குறதுக்கு நார்த் இந்தியன் பொண்ணு மாதிரி இருக்கு, தமிழ் இப்படி பேசிட்டு இருக்கு, போய மாதிரி பேசிட்டே இருக்கு இந்த பொண்ணு.
Seven.
சில பேர் எனக்கு கால் பண்ணி திட்டுனாங்க, சில பேர் எனக்கு கால் பண்ணி பாராட்டினாங்க. ஏன் நான் ஆக்சுவலி எதிர்பார்க்கல நீங்கள் அந்த ஆட் பற்றி பேசுவீங்க. நான் ரொம்ப உங்ககிட்ட ஒரு ஸ்வீட்டான ஒரு கேள்வி கேட்குறேன். எனக்கு பார்த்துட்டு என்ன முட்டாள் மாதிரியா இருக்கு உங்களுக்கு? ஆ, நீங்கள் எனக்கு எப்படி ஜூலியோட கம்பேர் பண்ணலாம்? பட் எனக்கு ஆப்ஷன் கொடுத்தா கண்டிப்பாக தமிழ் பையன் கல்யாணம் பண்ணுவேன்.
ஸோ ஃபஸ்ட்டு வந்துட்டு எப்படி இருந்து ஸ்டார்ட் பண்ணலாம், எங்கேருந்து ஸ்டார்ட் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு பயங்கரமான ஒரு குழப்பமாகவே இருந்தது. ஸோ எனக்கு ரைட் இங்கேருந்து போகலாம் அப்படின்னு தோணுச்சு.
ஆ, அப்படியா?
So Saravana Store ad
Okay. Oh my God.
நான் கண்டிப்பாக இன்னைக்கு மக்களே உங்களுக்கு இருக்கக்கூடிய அந்த குழப்பத்துல நான் தீர்த்துறேன். எப்படி அது மேக் பண்ணீங்க? ஸோ முதல்ல சரவணா ஸ்டோர் அந்த சார் ஓனர் இருக்கார் இல்லையா, ஸோ அவர் கூட எப்படி அந்த ஒரு கெமிஸ்ட்ரி, அந்த டான்ஸு, ஷூட்டு, பிளா பிளா பிளா, அந்த ஸ்டெப்ஸ்லாம் யார் சொல்லி கொடுக்குறா? ஸோ அதை பற்றி பேசலாம். அங்கேருந்து நம்ம ஆரம்பிக்கலாம். ஏன்னா
ஆக்சுவலி அது நடந்தது மூணு நாலு வருஷம் ஆயிடுச்சு, மூணு வருஷம் ஆயிடுச்சு.
ஆ
ஸோ என்னோட ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு ஆட் அது சென்னையில் இருக்கிறது. அண்ட் அங்கேருந்து பார்த்தீங்கன்னா it's been a very big travel for me. ரொம்ப ட்ராவல் பண்ணிட்டு இருக்கேன் இந்த last three four years. So Saravana Stores ஒரு நல்ல எக்ஸ்பீரியன்ஸ் கண்டிப்பாக. ஏன் நான் ஆக்சுவலி எதிர்பார்க்கல நீங்கள் அந்த ஆட் பற்றி பேசுவீங்க.
ஐடியா எனக்கு தெரியும். நான் வந்துட்டு உங்களுடைய ப்ரொஃபைல் ஃபுல்லாக செக் அவுட் பண்ணும்போது so lots of photo shoots, lots of commercial ஆட்ஸ்லேருந்து உங்களுடைய ட்ராவல் ஆகிட்டே இருந்தது.
Yes,
so அப்படியே come back to Tamil cinema industry. எப்படி அந்த எப்படி டான்ஸ் ஸ்டெப்லாம் யார் கோரியோகிராஃப் பண்ணணும்?
actually if you see நான் ஏற்கனவே டான்சர் தான்.
ஆ
I'm a trained dancer. So Shiamak Davar Institute of Performing ஆர்ட்ஸில் நான் ஃபுல்லாக ட்ரெயின் பண்ணிட்டுருக்கேன்.
ம்
ஸோ டான்ஸிங் எனக்கு ட்ரைனிங் எல்லாமே கூட எனக்கு ரொம்ப பிடிக்கும். I love dancing. என்னோட லைஃபோட பெஸ்ட்டு ஸ்ட்ரெஸ் பஸ்டர் பார்த்தீங்கன்னா dance.
Dance.
So I enjoy it you know எனக்கு அது நான் ஒரு ஒர்க் எடுக்காம அதை ஜாலியாக பண்ணுவேன். So that is I don't look at it as a job.
அந்த ஆட் அப்படிங்கிற வெளியே ரிலீஸ் ஆகும்போது ஃபன்னு மீம்ஸ்லாம் பார்க்கும்போது anything?
Actually எனக்கு ரொம்ப காமெடியாக தான் இருந்தது. சில பேர் எனக்கு கால் பண்ணி திட்டுனாங்க, சில பேர் எனக்கு கால் பண்ணி பாராட்டினாங்க. Because everybody has a different perspective, right?
Yeah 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 yeah
So in fact நீங்கள் பிலீவ் பண்ண மாட்டீங்க, last month my makeup artist call me.
ம்
She's like, உங்கள் ஆட் இன்னுமா சரவணா ஸ்டோர்ஸ் ஜிஎன் செட்டி ரோட்ல ஓடிட்டு இருக்கு. ஸோ I was like, oh, நாலு வருஷம் மூணு வருஷம் ஆயிடுச்சு, இன்னுமா அந்த ஆட் ஓடிட்டு இருக்கு.
ம்
Okay, very good. So it's a nice reach.
யா,
கண்டிப்பா any kind of reach is a good reach.
ஏன்னா எனக்கு தோணு சரவணா ஸ்டோர்ஸ் ஆட்ல வந்துட்டு மேம் ப்ளே பண்ணிருக்காங்க போது எனக்கு டக்குன்னு அவங்களோட கேட்டுருந்தா எப்படி இருக்கும் அந்த ஃபன்னான ஒரு ஆட் அந்த ஷூட்டிங் ஸ்பாட்ல ஆடி.
ஆமா ஆமா ஆமா. ஆக்சுவலி அந்த ஷூட்டு ஃபுல் நைட் நம்ம ஷூட் பண்ணணும். It was a complete night shoot.
ah
So நைட்லேருந்து மார்னிங் சிக்ஸ் ஓ கிளாக் வரைக்கும் ஷூட் பண்ணோம். என்னோட லைஃப்பில் அது ஃபர்ஸ்ட் எக்ஸ்பீரியன்ஸ், கண்டினியூஸாக ஷூட் பண்ணுறது.
ம்
டைலாக்ஸ், நிறைய டைலாக்ஸ் இருந்தது, நிறைய மூவ்மெண்ட்ஸ் இருந்தது. So nice experience.
அது ஒரு ஃபன்னான ஒரு experience.
Yes yes
Yeah, coming to the Tamil cinema industry, நீங்கள் வந்து இண்டஸ்ட்ரிக்குள்ளே வந்துட்டீங்க. ஆஹ் எனக்கு வந்துட்டு ரஞ்சித் அண்ணா வந்து ரொம்ப பிடிக்கும். அவர் நான் வந்துட்டு ஃபாலோ பண்ணிருப்பேன். Because அவர் வந்துட்டு தமிழ் தமிழ் மக்கள் மேலே இருக்கக்கூடிய பாசம்.
yeah yeah
north Indian பொண்ணு அவர் எங்கே தேடி கண்டுபிடிச்சார்? எப்படி நீங்கள் வந்துட்டு காலா அப்படின்ற ஸ்கிரிப்டுக்குள்ளே how it's possible அப்படின்னு?
How it's பாசிபிள்னா எனக்கும் இது ஒரு பெரிய ட்ரீம் தான். Because நான் last year same time around ஜான்வரியில் I was in the U S.
Okay.
So நான் ஒரு கோர்ஸ் படிக்கிறதுக்கு போனேன். It's called Lee Strasberg School of Method Acting. So அந்த கோர்ஸ் படிக்கும் போது நிறையா அங்கே எல்லாமே இன்டர்நேஷ்னல் ஸ்டூடெண்ட்ஸ். அவங்க எல்லாரும் நம்ம சொல்கிறோம்ல, ஓகே நம்ம இந்தியாவிலேருந்து வந்துட்டு இருக்கோம்னு. Few of them asked me, நீங்கள் ரஜினிகாந்த் மீட் பண்ணிட்டு இருக்கீங்களா?
ம்
ஸோ சார் உங்களுக்கு எல்லாருக்கும் தெரியுமா ரஜினி சார் யாருன்னு தெரியுமா உங்களுக்கு?
யாருன்னு தெரியுமா?
ஸோ I was like, இல்லை, because see they're all from Argentina, Portugal, அவங்க எல்லாருக்கும் புரியுது.
I understand.
ஸோ அது ஒரு ரொம்ப பெருமையான ஒரு விஷயம், நம்மளுக்கு ஒரு ப்ரௌடான ஒரு விஷயம்.
ம்
ஸோ என்னோட ப்ரொஃபஸர் கூட கேட்டாங்க, நீங்கள் அவங்க கூட நடிக்கலையா இன்னும்?
ம்
ஸோ நான் அதுதான் சொன்னேன், சார் அவங்க கூட நடிக்கிறதுக்கு ஒரு வாய்ப்பு கிடச்சிச்சுன்னா என்னோட லைஃப் டைம் அச்சீவ்மெண்ட் அது.
ம்
அது எப்போ நடக்க போகுது எனக்கு தெரியாது.
ம்
அந்த அந்த விஷயம் நான் சொல்லிட்டு ஜான்வரியில் முடிச்சுட்டு இங்கே வரேன், சென்னை வரேன். மார்ச் எனக்கு இந்த படம் இன்கொயரி வந்துச்சு.
சார்
ஸோ it was like என்ன சொல்கிறது, காட் அப்படியே, ஆமாம், எனக்கு ஒரு பிளெஸிங் அனுப்பிட்டாங்க, வீட்லேயே அனுப்பிட்டாங்க மாதிரி.
காட் கிரேஸ்.
So they approach me, audition பண்ணாங்க, நிறையா ஒர்க் ஷாப்ஸ் எல்லாம் அட்டென்ட் பண்ணணும். அதெல்லாம் முடிச்சுட்டு ஃபைனலி லாஸ்ட் டே வரைக்கும் எனக்கு தெரியாது நான் படத்தில் இருக்கேனா இல்லையா. Because work shop எல்லாம் முடிக்கும் போது எதுவுமே கன்ஃபார்ம் பண்ணல நம்மளுக்கு. ஸோ ஷூட்டிங் போகும்போது தான் எனக்கு தெரியும், ஓகே ஃபைனலி நம்ம இந்த படத்தில் இருக்கோம். அண்ட் அந்த டைமும் ரஞ்சித் சார் சொன்னாங்க, இந்த படம் யூஸ்வலான ஒரு ஹீரோயின் அந்த மாதிரி எல்லாம் இருக்காதுமா.
ம்
ஐ செட் சார் எனக்கு ரஜினி சார் பக்கத்தில் ஒரு இருந்தாலே போதும் சார் எனக்கு.
நின்னாலே போதும், அந்த ஃப்ரேம்ல ஓரமா வந்தாலே போதும், அடி
நான் எங்கே இருந்தாலும் எனக்கு சார் பக்கத்துல இருந்தீங்க, லைக் you know அந்த ஃப்ரேம்ல இருக்கேன்னா போதும் எனக்கு, வேற ஒன்றும் வேணாம்.
போதும்.
Because it's a
Positivity.
positivity and it's a life time achievement, I think so.
Yeah, super. So Dhanush sir கூட எதுவும் அஹ், ஒரு இம்பாக்ட் இருந்ததா உங்களுக்கு கூட? ஏதாவது வந்துட்டு எதுவும் சொன்னாரா, ஓகே Sakshi ஓகே கரெக்டா அப்படின்ற மாதிரி?
ஆக்சுவலி தனுஷ் சார் நம்ம ஷூட்டிங்கில் பார்க்கவே இல்லை. Because அவங்க ஷூட்டிங் ஸ்பாட்க்கு வரல. I think அவங்க அந்த ஜேர்னி ஆஃப் the ஃபக்கீருக்கு ஷூட் பண்ணிட்டு இருந்தாங்க.
ஆ
ரொம்ப ஒரு சாட்டிஸ்ஃபேக்டரி ஃபீலிங்.
ம்
ஏன்னா it's a family. Dhanush sir இருக்கட்டும், ரஜினி சார் இருக்கட்டும், வண்டர்பா films, Lyca, Kaala, this is all one big family you know ஒரு ஒரு அசோசியேஷன் மாதிரி இருக்குது.
ஆ யா
அண்ட் இவங்கெல்லாம் மீட் பண்ணுறதுக்கு ஒரு ரொம்ப satisfactory feeling. So I didn't have much of interaction with him, but ரஜினி சார் இருக்கட்டும் அண்ட் அதர் ஆர்டிஸ்ட் கூட நிறைய இன்ட்ராக்ஷன் இருந்துட்டு இருக்கு. ரஜினி சார் கூட ஒர்க் பண்ணுறத விட எக்ஸ்பீரியன்ஸ் எந்த ஒரு ஸ்கூல் ஆஃப் ஆக்டிங்ல நம்ம அது கெயின் பண்ண முடியாது. எந்த படத்தில் நீங்கள் எவ்வளோ பெரிய படத்தில் நடித்தாலும், பாலிவுட் படத்தில் நடித்தாலும், ஹாலிவுட் படத்தில் நடித்தாலும், I think Rajini sir கூட ஒர்க் பண்ணுற எக்ஸ்பீரியன்ஸ் நம்ம லைஃப்ல கிடைக்காது வேற எந்த இடத்துல.
அப்படி.
ஸோ நான் as an actor I have matured a lot. என்னோட அப்ரோச் டுவர்ட்ஸ் இண்டஸ்ட்ரி, என்னோட நான் ஒரு இப்போ எனக்கு ஒரு ஸ்கிரிப்ட் வருது, ஒரு கதை சொல்கிறாங்க, ஒரு டைரக்டர் வந்து கதை சொல்கிறாங்கன்னா என்னோட அந்த அப்ரோச்சே மாறிடுச்சு ஃபுல்லாக.
ம்.
எப்படி நான் ஒரு ஸ்கிரிப்ட் பார்க்குறேன், எப்படி நான் ஒரு காஸ்ட் பார்க்குறேன், எந்த படம் பண்ணலாம், எந்த படம் பண்ணக்கூடாது, அந்த ஒரு கிளாரிட்டி இருக்கும்ல, அதை I can say that கண்டிப்பாக எனக்கு இந்த கிளாரிட்டி வந்துட்டு இருக்கு.
Yeah. You know that Rajini sir come into your politics, உங்களுக்கு தெரியும்ல?
ஆமாம், அஃப்கோர்ஸ்.
யா.
எனக்கு தெரிஞ்சுட்டு ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் நான் இந்த விஷயம் சொல்லலாம் That first day dialogue சொல்லும் போது ரஜினி சார் எனக்கு ஒரு காம்ப்ளிமெண்ட் கொடுத்தாங்க.
ம் ம். ஆ.
என்னோட லைஃபோட அது மிகப்பெரிய விஷயம். ஃபர்ஸ்ட் சீனில் சார் சொன்னாங்க, ரஞ்சித் சார் பார்த்துட்டு, என்ன சார் இந்த பொண்ணு பார்க்குறதுக்கு நார்த் இந்தியன் பொண்ணு மாதிரி இருக்கு, தமிழ் இப்படி பேசிட்டு இருக்கு, போய மாதிரி பேசிட்டே இருக்கு இந்த பொண்ணு.
செம.
Because நம்ம ஃபர்ஸ்ட் டயலாக் ரிஹர்சல் பண்ணும்போது அந்த சீன் நான் தான் ஓப்பனிங் பண்ணுவேன். ஸோ ரஜினி சாரும் நின்று நின்று இருந்தாங்க. ஆக்சுவலி நான் நினச்சேன் ஓகே நம்ம ஆர்டிஸ்ட் ஃபேமிலி மட்டும் நம்ம ரிஹர்ஸ் பண்ணுவாங்க, ரஜினி சாரும் அங்கே இருப்பாங்கன்னு நான் எக்ஸ்பெக்ட் பண்ணல. சரி ரஜினி சாரும் இருக்காங்க, Ranjith sir is like okay okay சொல்லுங்க உங்கள் டயலாக் சொல்லுங்க. நான் பட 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 டயலாக் சொல்லிட்டேன் ரஜினி சார் பார்த்துட்டு.
ம்.
பட் உள்ள அந்த நர்வஸ்னஸ் இருக்கு அப்படியே, my heart is gonna explode.
நோ.
Okay, Rajini sir அப்படியே பார்த்துன்னு இருந்தாங்க. அப்புறம் ரஞ்சித் சார் பார்த்துட்டு, என்ன சார் இந்த பொண்ணு இப்படி பேசிட்டு இருக்கு, பார்க்கறதுக்கு நான் நினச்சி ஏதோ பாம்பே பொண்ணு இருக்க மாதிரி.
ம்.
So I was very happy and you know next day அந்த டயலாக் அதுதான் ஒரு இம்பார்ட்டன்ட் சீன் எனக்கு. ஸோ அந்த சீன் முடிச்சுட்டு அடுத்த நாள் சார் பார்த்துட்டு, yesterday you pretty awesome இப்படி பண்ணாங்க. So I was like done, இது போதுங்க எனக்கு, எனக்கு கிடச்சிச்சு, எனக்கு காலாலேருந்து என்ன வேணும் எனக்கு கிடச்சிச்சு.
இது போதுமே எங்களுக்கு. இது போ
That's it, I'm happy.
இது போதும் அப்படின்னு சொல்லிட்டு.
ரஜினி சாரோட என்ட்ரி இன் பாலிடிக்ஸ் இந்த time I think is a very good decision because எனக்கு பொறுத்த வரைக்கும் I think is a very good leader.
ம்.
So மக்களோட நீட்ஸ் என்ன ரிக்குவயர்மெண்ட் இருக்குது அவங்க கரெக்டாக புரிஞ்சுட்டு அதை டெலிவர் பண்ணுவாங்கன்னு எனக்கு தோணுது.
ம்.
So he's a very good leader. அந்த லீடர்ஷிப் குவாலிட்டி இருக்குது because அதுதான் நம்மளுக்கு தேவை இப்போ.
ம்.
இப்போ இருக்கிற சுச்சுவேஷனில் I think Tamil Nadu needs a good leader, a person with a good heart, genuine heart and someone who can execute and deliver.
Yeah.
அது ரஜினி சார் கிட்ட இருக்கு.
Super.
So as an actor, as a human being, as a performer, I think he somebody நம்ம எல்லாரும் we can look up to him. So definitely it's the right moment of movie release.
Movie release. எல்லாருமே செட்டில் இருப்பீங்க. ரஜினி சார் கூட செட்டில் நீங்கள் இருந்திருக்கீங்க. ஸோ அந்த செட்டு எப்படி இருக்கும்?
ஆமாம்
ஆக்சுவலாக வந்து Rajini sir Rajini sir super star அப்படி சீனியர் அப்படின்ற ஒரு பயந்து எல்லாரும் பணிவாக இருப்பாங்களா, இல்லை ஆட்டோமேட்டிக்காக எல்லாம் ஜாலியாக ரஜினி சார் ரஜினி அப்படி அந்த மாதிரி?
ஆமாம் ஆமாம். Actually first day photo shoot நடக்கும்போது ஏவிஎம் ஏவிஎம்ல தான் ஃபோட்டோ ஷூட் நடந்து.
ம்.
ஸோ எல்லாரும் அப்படி சத்தம் போயிட்டு இருக்கு ஏவிஎம்ல, because you all excited இல்லை, இப்போ ஃபோட்டோ ஷூட் பண்ண போகிறோம், இன்னும் தலைவர் வரல, வெயிட் பண்ணிட்டு இருக்கோம். சடன்லி சார் கம்ஸ் இன். அது ஏதோ ஒரு எனக்கு ஒரு டால் வர மாதிரி இருந்துச்சு. ஏன்னா அந்த ஒரு ஸ்டைல், அந்த ஒரு பர்சனாலிட்டி அண்ட் you know அவங்க ஆண்ட்ராஜ் என்டையர் டீம் அவங்க பின்னாடி அவங்க உள்ளே வராங்க, பின் ட்ராப் சைலன்ஸ்.
ம். ஆ.
அப்படியே எல்லாரும் டேர்ன் பண்ணிட்டு அவங்களுக்கு மட்டும் பார்த்துட்டு இருக்காங்க. அவங்க நம்ம எல்லாம் இங்கே நிற்கிறோம், ஃப்ரேம்ல நிற்கிறோம்.
ம்.
சார் வந்து வராங்க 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 வராங்க. மீ அண்ட் என் பக்கத்துல இன்னும் ஒரு ஆர்டிஸ்ட் இருந்தாங்க. நான் அவங்க ரெண்டு பேர் லைக் ஐயோ மயக்கமா வரும்போது, because he's coming closer to us you know and அந்த ஒரு ஆரா கண்டிப்பாக அவங்க கிரியேட் பண்ணாங்க. பட் அது ஃபர்ஸ்ட் டே ஷூட்டிங் போகும்போது he made us very comfortable.
ம்.
பேசுவாங்க. இப்போ நம்ம ரெண்டு பேர் எப்படி உட்காந்துட்டு இருக்கோம் அப்படியே நம்ம கூட உட்காந்து பேசுவாங்க.
ம்.
டெய்லி வந்துட்டு எல்லாருக்கும் ஹாய் சொல்லுவாங்க, எல்லாருக்கும் பாய் சொல்லுவாங்க, எப்படி இருந்தது, நேற்று என்ன பண்ணீங்க, அந்த அளவுக்கு பேசுவாங்க நம்ம கூட.
ம்.
ஸோ நம்ம பக்கத்துலேயே உட்காந்துட்டு டிஸ்கஸ் பண்ணுவாங்க. அவங்க மூவிஸ் பற்றி டிஸ்கஸ் பண்ணுவாங்க, அவங்க ப்ரீவியஸ் மூவிஸ் பற்றி, ஃப்யூச்சர் பற்றி, பாலிடிக்ஸ் பற்றி நிறைய விஷயம் டிஸ்கஸ் பண்ணுவாங்க.
ம். ஆ.
அதுவும் எப்படின்னா, ஓகே இவங்க பெரிய ஆர்டிஸ்ட், இவங்க சின்ன ஆர்டிஸ்ட் அப்படி கிடையாது, எல்லாருக்கும் ஒரு ஈக்குவல் ட்ரீட்மெண்ட்.
ஆ. ம்.
ஸோ அந்த விஷயம் எனக்கு ரொம்ப பிடிச்சது. அண்ட் ரஜினி சாரும் நம்ம கூட ஃபேமிலியாக உட்காந்து ஜாலியாக பேசுவாங்க. அந்த அந்த ஒரு ஸ்டார் ஆட்டிடியூட் கிடையாது, அந்த ஒரு you know நான் எல்லாரோட பெருசு அந்த மாதிரி எந்த ஒரு ஆட்டிடியூடும் கிடையாது.
எனக்கு
அமேசிங் பாசிட்டிவ் எனர்ஜி.
நீங்கள் சொல்ல தலைவர் சொல்ல சொல்ல நான் கேட்டுகிட்டே அப்படியே இருப்பேன். நீங்கள் எவ்வளோ சொன்னாலும் அப்படியே நான் கேட்டுகிட்டே இருப்பேன் தலைவரை பற்றி.
நான் சொல்லிட்டே இருப்பேன்.
ஓகே, ரொம்ப சந்த நிறைய விஷயங்கள் நம்ம ஷேர் பண்ணிட்டே இருக்கோம்.
ஆ ஆமா, ஆன்சர் பண்ணலாமா?
மேம் ஃபோன் வருதுன்னு நினைக்கிறேன், எடுத்து பேசு. Yeah yeah
Hello, yes, who's this?
hello Sakshi ma'am.
Yeah, speaking.
Yeah, my name is Ajmal.
Okay
Ma'am, first of all உங்களுக்கு வந்துட்டு கங்க்ராட்ஸ், உங்களுடைய காலா மூவி வந்துட்டு ரிலீஸ் ஆக போகுது.
okay, thank you.
Okay, Bigg Boss two அப்படின்னு சொல்லிட்டு இப்போ போயிட்டுருக்கு. ஸோ வந்துட்டு எனக்கு வந்துட்டு பிக் பாஸ் டீமில் இருந்துட்டு Sakshi மேம் அப்ரோச் பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு வந்துட்டு உங்களோட பேச சொன்னாங்க.
Okay. ஆமாம், ஆக்சுவலி என்னன்னா Ajmal, I have to tell you this.
ஸோ அதான் வந்துட்டு மேம்கிட்ட பேசிடலாம். Sakshi. ம்.
எனக்கு பிக் பாஸ் ஒன்லேயும் நிறைய கேட்டாங்க.
ஆ.
பட் சீரியஸ்லி அந்த டைம் காலா ஷூட்டிங் போயிருந்தது.
ஆ.
ஸோ என்னால் அதை அக்செப்ட் பண்ண முடியல. இந்த வாட்டியும் எனக்கு ஆக்சுவலி நிறையா படம் லைனப் இருக்குது. அண்ட் எனக்கு கொஞ்சம் படம் மேலே கான்சென்ட்ரேட் பண்ணணும். ஸோ பிக் பாஸ் மேலே அவ்வளோ எனக்கு இன்ட்ரெஸ்ட். பட் நான் கண்டிப்பாக வைல்ட் கார்டு என்ட்ரி இருக்குன்னா நான் வரேன்.
இல்லை மேம், ஆக்சுவலாக வந்துட்டு இது வந்து உங்களுக்கு ஒரு மிகப்பெரிய ஓப்பனிங் இருக்கும். நீங்கள் வந்துட்டு உள்ளே வந்துட்டீங்கன்னா ஒரு சிக்ஸ்டி டேஸ் வந்துட்டு நீங்கள் பண்ணிட்டீங்கன்னா அடுத்து வந்துட்டு உங்களுக்கு வந்துட்டு நீங்கள் அடுத்து நிறைய இன்டர்வியூஸ் போகலாம், எஃப்எம் ஸ்டேஷன்ஸ் போகலாம், டிவி சேனல்ஸ் போகலாம், உங்களுக்கு படம்லாம் கமிட் ஆகும். ஆக்சுவலாக உங்களுக்கு நாங்கள் டைட்டில் கூட வின் பண்ண வைக்கல. நீங்கள் தோத்துட்டீங்கனாலே உங்களுக்கு ஜூலி தெரியல, அவங்கள மாதிரி ஒரு கான்ட்ரவர்சியாக அவங்கள வந்துட்டு கொண்டு போய் ஃபுல்லாக உலகம் ஃபுல்லாக ரீச் ஆக்கிடுவோம். நீங்கள் ஒரு எஸ்ன்னு மட்டும் சொன்னீங்கன்னா நான் வந்துட்டு டக்குன்னு எழுதிடுவேன், உங்கள் லிஸ்ட்டில் உங்கள் நேம் எழுதிடுவேன்.
சரி, நான் ரொம்ப உங்கள்கிட்ட ஒரு ஸ்வீட்டான ஒரு கேள்வி கேட்குறேன். எனக்கு பார்த்துட்டு என்ன முட்டாள் மாதிரியா இருக்கு உங்களுக்கு? ஆ சொல்லுங்க. எனக்கு பார்த்துட்டு முட் மாதிரி நீங்கள் எனக்கு எப்படி ஜூலியோட கம்பேர் பண்ணலாம்?
ஏன் மேம், நான் உங்களை உலகம் ஃபுல்லாக ரீச் பண்ணலாம் அப்படின்னு.
இல்லை, எனக்கு இன்டர்வியூஸ் பண்ணுறது, இந்த இந்த மாதிரி பப்ளிசிட்டி, இந்த மாதிரி ஹைப்பெல்லாம் நமக்கு தேவையில்லை. ஏன்னா நான் ஒரு பர்ஃபார்மர், நான் ஒரு ஆக்டர். ஸோ நான் இங்கே வந்துட்டுருக்கேன் பெர்ஃபார்ம் பண்ணுறதுக்கு, படத்தில் நடிக்கிறதுக்கு, வெளியில் நார்மல் லைஃப்பில் நடிக்கிறதுக்கே நான் வரல.
இப்போ வேணாம், அழிட் பண்ணி டெய்லி இரேசர் வச்சு அழிச்சிருவோம் மேம்.
ஆமாம், இரேசர் வச்சுட்டு.
இங்க தம்பி இங்க இரேசர் கொடுப்பா, அழிச்சிடலாம் மேம், வேணான்ட்டாங்க.
ஆமாம், ப்ளீஸ். ஏன்னா நீங்கள் பிக் பாஸ் ஒன்லேருந்து எனக்கு டார்ச்சர் பண்ணிட்டுருக்கீங்க. இப்போ போதுங்க, எனக்கு வேணாம்.
ஓகே, thank you ma'am. நாங்கள் இனிமேல் வந்துட்டு பிக் பாஸ் சீசன் த்ரீக்கு நான் கால் பண்ணுவேன் ma'am.
Thank you, thank you. Please தப்பாக எடுக்காதீங்க, ஓகே? புரிஞ்சுக்கோங்க.
Thank thank you ma'am, thank you, bye.
Thank you, thank you, bye.
பா, அது வேணான்ட்டாங்கப்பா. Sakshi மேம் வேற ஹீரோயின் ஃபோன் பண்ணுங்க. Really from one?
Yeah, from one. From one they're going on. Even now they ask me, but I'm like, no, I don't want to do because I want to perform, yeah. I want to concentrate on movies.
ம்
நல்லா படம் பண்ணணும், நல்லா பெர்ஃபார்மராக வெளியே வரணும். இந்த ரியல் லைஃப்ல நடிக்கிறது எல்லாம் எனக்கு வராது, எனக்கு வராது ஆக்சுவலி.
ஓகே, ஸோ ஜஸ்ட் இது ஒரு ஃபன்னாக இருக்கட்டும் அப்படின்னு தான் பண்ணேன்.
ஆமாம், please.
மற்றபடி இதில் வந்துட்டு எந்த ஒரு உள்குத்தும் யாரையும் வந்துட்டு நாங்கள் வந்துட்டு புண்படுத்த இதை நாங்கள் பண்ணவில்லை அப்படின்னு சொல்லிட்டு.
I know, I know. ஆமா, this is just for fun, guys. So yeah, just chill.
Okay, after that வந்துட்டு Sakshi வந்துட்டு சாக்ரிஃபைஸ் பண்ண விஷயங்கள் for the acting coming to the cinema இண்டஸ்ட்ரிக்கு என்ன சாக்ரிஃபைஸ் பண்ணியிருக்கீங்க?
ம் ம் ஆக்சுவலி நிறையா சாக்ரிஃபைஸ் பண்ணிட்டுருக்கேன். Because என்னோட பேக்ரவுண்ட் பார்த்தீங்கன்னா இன்ஜினியரிங் ப்ளஸ் எம்பிஏ.
யா
ஸோ நான் இன்ஃபோசிஸில் ஒர்க் பண்ணியிருந்தேன். ஒரு நல்லா பே பேக்கேஜ், நல்லா லைஃப் ஸ்டைல் சொல்லலாம், நல்லா designation. I was working as a senior consultant. But cinema மேலே ஒரு ஆசை. ஸோ ஏதோ அச்சீவ் பண்ணணும், ஏதோ பெருசாக பண்ணணும், கண்டிப்பாக பண்ணுவேன்னு அந்த ஒரு பாசிட்டிவ் எனர்ஜி இருக்குது எனக்கு. ஸோ அதனால அந்த ஜாப் எல்லாம் சாக்ரிஃபைஸ் பண்ணேன். Plus U S my H one B இப்போ கூட இருக்குது என்கிட்ட. H one B visa is done. மோட்ரோலாவில் எனக்கு அங்கே ட்ரான்ஸ்ஃபர் பண்ண சொன்னாங்க. அதெல்லாம் விட்டுட்டேன். Because எனக்கு க்ரீன் மணி சொல்லுவாங்களே, க்ரீன் டாலர்ஸ், அது விட எனக்கு என்னோட சாட்டிஸ்ஃபேக்ஷன் ரொம்ப முக்கியம்.
யா
அண்ட் அந்த சாட்டிஸ்ஃபேக்ஷன் நான் ஃபீல் பண்ணுறேன். ஒரு நல்லா நடிகை வந்தால் எனக்கு அது கிடைக்கும்.
ஏன்னா நான் வந்துட்டு நான் பார்த்தேன் டிவி கமர்ஷியல்ஸ்லேருந்து ஷூ ஃபோட்டோ ஷூட்லேருந்து கமர்ஷியல் ஆட்ஸ்லாம் பண்ணிவிட்டு நீங்கள் வந்து ராஜா ராணின்னு சொல்லிட்டு ஒரு கேமியோ ரோல் உள்ளே வந்தீங்க.
Yeah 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 variation
என்ன ஏன் அவ்வளோ ஒரு லென்த் variations, ஒரு ஏன் இவ்வளோ டிலேன்னு நான் கேட்குறேன்.
டிலே ஏன்னா I maybe இருக்கலாம். Because you know இண்டஸ்ட்ரியில் வர்றது கொஞ்சம் கஷ்டம். அண்ட் நம்மளுக்கு எப்படின்னா எந்த ஃபேமிலி பேக்ரவுண்ட் கிடையாது இண்டஸ்ட்ரியில். Because இது ஒரு புதுசாக நான் ஒரு சேலஞ்சாக எடுத்துகிட்டு தான் உள்ளே வந்துட்டுருக்கேன். ப்ளஸ் என்னன்னா நம்ம கரெக்டான ஒரு கைடன்ஸ், கரெக்டான ஒரு ஃபோக்கஸ் இல்லாமல் கொஞ்சம் ட்ராவல் பண்ணது, அதை நானே அக்செப்ட் பண்ணிக்கிறேன். என் இனிஷியல் ஸ்டேஜஸ்லேயும் எனக்கு சினிமா மேலே அவ்வளோ ஆசை கிடையாது. ஏதோ நம்ம டிவி கமர்ஷியல்ஸ் பண்ணுறோம், மாடலிங் பண்ணுறோம், அந்த மைண்ட் செட்டில் தான் இருந்தேன். இப்போ தான் எனக்கு அந்த ஒரு கிளாரிட்டி, நான் சொன்னேன்ல, ஒரு கிளாரிட்டி வந்துட்டு இருக்கு.
ஆ யா
இதுதான் பண்ணணும், இதுதான் பண்ணக்கூடாது. ஸோ இனிமேலே I think my travel will be very good.
Full and full ஃபுல்லாக பிளான் பண்ணியாச்சு.
எஸ், ஆமாம், பிளான் பண்ணியாச்சு.
இனிமேல் அடி பயங்கரமான ஒரு அடி வெடி.
இனிமே சரியான அடி. ஆமாம் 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 ஆமாம், அதே தான் அதே தான்.
சூர்யா சார் சொல்கிற மாதிரி நான் தூத்துக்குடியில் கால் எடுத்து வச்சோன்னே சதுருண்டா அடி.
ஸோ இப்போ
யா ஏ யா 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 இப்போதான் நான் ஒரு தூத்துக்குடின்னு சொன்னோன்னே I saw your Twitter page cover cover ஃபோட்டோவில் வச்சிருக்கீங்க.
ஆமாம்,
It's very எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்தது பார்க்கும்போது. நான் ஃபர்ஸ்ட் கொஸ்டின் இதை தான் கேட்கணும்னு நினச்சிட்டு இருந்தேன். நான் நிறைய பார்த்தேன், நீங்கள் ஷேர் பண்ணது, ரீட்வீட் பண்ணது எல்லாமே ஃபார் the protest. So ஒரு சோஷியல் ஆக்டிவிஸ்டா அப்படி பார்க்கலாமா?
சோஷியல் ஆக்டிவிஸ்ட்னு சொல்ல மாட்டேன் எனக்கு, because நான் அந்த அளவுக்கு இன்னும் பெருசாக ஒன்றுமே பண்ணல சோ சொசைட்டிக்கு. But my heart goes out to everybody. ஏன்னா தூத்துக்குடியில் இருக்கிற அந்த twelve to thirteen people sacrifice இருக்கட்டும், and you know even the family members எல்லாம் அவங்க என்ன ஃபீல் பண்ணிட்டு இருப்பாங்கன்னு எனக்கு அது ஃபீல் ஆகுது.
yeah
கண்டிப்பாக I will also say that ஒரு நான் சொன்னேன் இல்லை, இப்போ கிளா காலால நடிக்க அப்புறம் எனக்கு ப்ரொஃபஷ்னலியும் இல்லை பர்சனலியும் நிறையா கிளாரிட்டி வந்துட்டு வந்துடுச்சு.
ஆ யா உங்களோட பேசும்போது எனக்கு தெரியுது, you know about the அப்டேட்டில் இருக்கீங்க.
ஆமாம், யா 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 யா
நேற்று என்ன நடந்துச்சு, கதிராமங்கலத்தில் என்ன பிரச்சனை போயிருக்கு. ஸோ ஒரு நார்த் இந்தியன் பொண்ணு, ஸோ இன்னைக்கு தமிழ் இவ்வளோ ஒரு ஃபாலோ அப்பில் இருக்கீங்கன்னும் போது ரொம்ப சந்தோஷமாக இருக்குது.
ஆமாம் ஆமாம், Because எனக்கு தமிழ் மக்கள் மேலே ஒரு லவ்,
இது போதும், நீங்கள் வந்துட்டு வேற லெவல் எப்பயுமே.
தமிழ் ஃபுட்டு மேலே ஒரு லவ், தமிழ் கல்ச்சர் மேலே ஒரு லவ்.
ஆ
I love காரக்குழம்பு and all. ஐயோ, வத்த குழம்பு, காரக்குழம்பு, மோர் குழம்பு ரொம்ப பிடிக்கும் எனக்கு.
காரக்குழம்பு, வட்டை குழம்பு, மோர் குழம்பு,
தமிழ் சாப்பாடு ரொம்ப பிடிக்கும் அண்ட் தமிழ் கல்ச்சர் ரொம்ப பிடிக்கும் எனக்கு.
ம்
Seriously I enjoy it. And இப்போ என் அம்மா அப்பா எல்லாம் சொல்கிறாங்க, நீ இப்போ நார்த் இந்தியன் பொண்ணு இல்லை, ஃபுல்லாக தமிழ் பொண்ணுவே ஆயிடுச்சு.
தமிழ் ஒன்றா மாறிட்டேன்.
பட் எனக்கு சந்தோஷமாக இருக்குது. Plus in fact my friends also ask me, எப்படி உங்களுக்கு தமிழ் தெரியுது, எப்படி உங்கள் போஸ்ட் எல்லாம் தமிழில் எழுதிட்டு இருக்கீங்க?
ஆ
So my thing is actually அது எனக்கு தமிழ் படிக்க தெரியாது, ஏது தெரியாது, அதை நான் அக்செப்ட் பண்ணிக்கிறேன். I ask my friend to translate it for me, because அந்த விஷயம் சில விஷயங்கள் நம்ம இங்கிலீஷில் எழுதும் போது அந்த ரீச் இருக்காது, அந்த இம்பேக்ட் இருக்காது.
ம்
நம்ம தமிழில் எழுதும் போது தான் அந்த இம்பேக்ட் இருக்கும்.
அந்த இம்பேக்ட்.
அண்ட் இந்த விஷயம் நான் காலால நடிக்கிற அப்புறம் தான் நான் இந்த விஷயம் ஃபீல் பண்ணிட்டு இருக்கேன். ஸோ அதான் நான் சொன்னேன், காலால நிறைய விஷயம் கற்றுக்கிட்டேன் நான்.
ஓகே. ம் தமிழ் பிடிக்கும்னு சொல்லியிருக்காங்க, தமிழ் கல்ச்சர் பிடிக்கும்னு சொல்லியிருக்காங்க, தமிழ் கலாச்சாரம் பிடிக்கும்னு சொல்லியிருக்காங்க. கல்யாணம் பண்ணுறது தமிழ் பையனா இல்லை யூஎஸ் ரிட்டர்ன் எம்பிஏ முடிச்சுட்டு?
தெரில, பார்க்கலாம்.
நான் பாருங்களேன், இப்போ மட்டும் தெரில, பார்க்கலாம். தமிழ் பையனா மட்டும் பார்க்கலாமா, மற்றெல்லாம் பிடிக்கும் பிடிக்கும்னு சொல்கிறாங்க.
பட் எனக்கு ஆப்ஷன் கொடுத்தா கண்டிப்பாக தமிழ் பையன் கல்யாணம் பண்ணிப்பேன்.
யா பட் அதுக்கு முன்னாடி நிறைய சக்ஸஸ்ஃபுல்லான தமிழ் படங்கள் கொடுக்கணுன்றதான் my wish.
ஆமாம் ஆமாம்.
So அது
kalakkal cinema வியூவர்ஸ்க்கு நமஸ்கார். நான் Sakshi agarwal. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிட்டு இருக்கா, பிடிக்கலையா, பார்க்குறீங்களா, பார்க்கலையா, இந்த வீடியோ நீங்கள் கண்டிப்பாக லைக் பண்ணிட்டே ஆகணும், ஷேர் பண்ணிட்டு தான் ஆகணும். அண்ட் kalakkal cinemaக்கு நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டே ஆகணும். இல்லைனா செட்டிங் தான்.
ஸோ யூடியூப் வரலாறுலேயே ஃபர்ஸ்ட் டைம் Sakshi கூட வந்துட்டு ஒரு சால்சா டான்ஸ் நான் ஆட போகிறேன். யா ரெடி. ஏ லா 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 லா.
அதுக்கு பேக்ரவுண்ட் மியூசிக் வேறயா? டான்ஸுக்கு டான்ஸுக்கு salsa perform.
Yeah yeah subscribe to Kalakkal Cinema.
Kalakkal cinema movie ticket கான்டெஸ்ட்டில் இந்த வாரத்துக்கான கேள்வி, ஜாக்பாட் படத்தோட ப்ரொடியூசரோட பேர் என்ன? Option A S R Prabhu, option B Karthi, option C K E Gnanavel Raja, option D Suriya. So இந்த ஆப்ஷன்ஸில் எந்த ஆப்ஷன் கரெக்டானது அப்படின்னு சொல்லி கமெண்ட் பாக்ஸில் கரெக்டாக கமெண்ட் பண்ணுங்கள். கூடவே உங்களோட மெயில் ஐடி சேர்த்து கமெண்ட் பண்ணிடுங்க. ஸோ கரெக்டாக கமெண்ட் பண்ணுறவங்களுக்கு குலுக்கல் முறையில் இந்த வாரம் ரிலீஸ் ஆக போகிற படத்துக்கான டிக்கெட்ஸ் ஈஸியாக வின் பண்ணுறதுக்கான வாய்ப்பு நிறைய இருக்குது. ஸோ மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள், டிக்கெட்ஸ் வின் பண்ணுங்கள்.